அமெரிக்காவிலே இங்கர்சால் என்று சொல்லுகிற ஒரு நாத்திகவாதி இருந்தான். நம்முடைய பெரியார் இந்தியாவிலே நாத்திகவாதி என்றால் இங்கர்சால் இன்டர்நேஷனல் அளவுக்கு எய்தீஸ்ட். பெரியாரே இங்கர்சாலுடைய அநேக புஸ்தகத்தை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நாத்திகவாதி இந்த இங்கர்சால். இந்த இங்கர்சாலுக்கு சபையிலே போதகராக இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருவர் இருந்தார். அந்த போதக நண்பர் மரிக்கிற தருவாயிலே இங்கர்சாலை பார்க்கும்படிக்கு ஆசைப்பட்டார். இங்கர்சால் வரவழைக்கப்பட்டார். இங்கர்சால் போதகரை பார்த்து கேட்டார், நண்பரே, நீங்கள் மரிக்கும் தருவாயில் இருக்கிறீர்கள், ஏன் என்னை பார்ப்பதற்கு ஆசைப்பட்டீர்கள்? அதற்கு இங்கர்சால் இடத்திலே இங்கர்சால் கேட்ட பொழுது அந்த போதகர் சொன்னார், இங்கர்சால், இன்னும் கொஞ்ச நேரத்திலே நான் மரித்து போய்விடுவேன், மரித்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு நான் சென்று விடுவேன். ஒரு நிச்சயம் எனக்கு இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்திலே நான் உங்களைத்தான் பார்க்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் தேவனை நம்பவில்லை, தேவன் இல்லை என்று சொல்லுகிறீர்கள், இயேசுவை விசுவாசிக்கவில்லை, ஆகையால் நீங்கள் பரலோகத்திற்கு வர முடியாது. ஆகையால் தான் இப்பொழுதே உங்களை பார்த்து விட்டு போகலாம் என்று சொல்லி உங்களை வரச் சொன்னேன் என்று இங்கர்சாலை உணர்த்துவிக்கும்படியாக அந்த போதகர் பேசினாராம். நன்றாய் கவனியுங்கள். தேவன் இல்லாமல், இயேசுவை விசுவாசிக்காமல், இயேசுவால் கிடைக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளாமல் பரலோக ராஜ்யத்திலே எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரமுடையவனாக இருந்தாலும் பரலோகத்திற்குள்ளாக போகவே முடியாது. கொஞ்சம் படைப்பை கவனித்து பாருங்கள். ஒரு மனிதன் படைப்பை உற்று நோக்கினதற்கு பின்னதாக தேவன் இல்லை என்று சொல்லவே முடியாது. தேவன் உண்டாக்கின இந்த பூமியை பாருங்கள், அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பூமி தானாகவே அந்தரத்திலே தொங்க முடியுமா? இந்த பூமிக்கு வெளிச்சம் கொடுக்கும்படியாக தேவன் உண்டாக்கின சூரியன் எவ்வளவு பெருசு தெரியுமா? பூமியை விட பதிமூணு லட்சம் மடங்கு பெரியது சூரியன். அவ்வளவு பெரிய சூரியனை தானாகவே உண்டாக இருக்கும் என்று சொன்னால் எப்படிங்க நம்ப முடியும்? பூமியில இருந்து சூரியனும் சந்திரனும் சரியான தூரத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் சூரியனும் சந்திரனும் பூமிக்கு அருகாமையிலே வந்தால் பூமி ஒன்றுமில்லாமல் பஸ்பமாகிவிடும். சூரியனும் சந்திரனும் அதுவே தானாக சரியான தூரத்திலே வைக்கப்பட்டிருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இவைகளெல்லாம் ஒருவர் உண்டாக்கினார். அந்த பரிசுத்த தெய்வத்தை குறித்து வேதாகமம் சொல்கிறது, அவர்தான் காற்றையும் சிருஷ்டித்தவர். நாம் சுவாசிக்கிறோம் அல்லவா காற்று, அதையும் அவர்தான் உண்டாக்கினார். தேவன் மாத்திரம் தான் உண்டாக்கின அந்த காற்றை இரண்டு நிமிடம் வாபஸ் வாங்கிவிட்டால் போதும், உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனும் செத்து மடிய வேண்டியதுதான். இந்த மனிதனோ இதை புரிந்து கொள்ளாமல் தேவன் உண்டாக்கின காற்றை சுவாசித்துக் கொண்டு, தேவன் சிருஷ்டித்த பூமியில நின்று கொண்டு தேவன் இல்லை என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட மனிதர்களை வேதம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான்.